Hi friends, welcome back our channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து கடவுளை கும்பிட்டு கொண்டு இந்தியன் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வியாழக்கிழமை நான் செய்த நிலைவாசல் பூஜையும் பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றிருந்தேன். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. புதன்கிழமை நான் செய்த நிலைவாசல் பூஜை வீடியோ நேற்று அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ எடிட் பண்ணினது எல்லாமே புதன்கிழமை எடிட் பண்ணினேன். வாய்ஸ் கொடுக்குறதுக்கு டைம் இல்லாதபடியால் நான் புதன்கிழமை நைட் தான் கொடுத்துருந்தேன். ஸோ அதை வந்து அந்த வீடியோவிலேயே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். புதன்கிழமை நான் வாய்ஸ் கொடுக்குற நேரம் நைட் 12 மணி. ஸோ வாய்ஸ் கொடுத்து முடிகிற நேரம் நைட் 2 மணி ஆகிட்டுது. 2 மணிக்கு மேலேயே ஆகிட்டுது. ஸோ 2 ஹவர்ஸுக்கு மேலே வந்து எனக்கு வாய்ஸ் கொடுக்குறதுக்கு டைம் எடுத்திருக்குது. வாய்ஸ் கொடுத்துட்டு அப்படியே 2:30 ஆகிட்டுது. அதுக்கு பிறகு ஒரு 1 ஹவர் இருந்துட்டு 3:30 கிளம்பி திருப்பி வியாழக்கிழமைக்கான நிலைவாசல் பூஜை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வழமை போலவே 3:30 கிளம்பி வீடு வாசலெல்லாம் கூட்டிட்டு நிலைவாசலையுமே கழுவி விட்டுட்டு அதுக்கு பிறகு நானுமே குளிச்சுட்டு வந்து என்னோடய அடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். புதன்கிழமை நைட்டு என்னோடய பூஜை ரூமுமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ வியாழக்கிழமை நான் பூஜை ரூமுக்குமே விளக்கேற்றி இருந்தேன். நான் இருந்தாலும் அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ண இல்லை. நிலைவாசல் பூஜை வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பூஜை அறையில் விளக்கு வைக்கிற வீடியோவுமே போட்டிருந்தால் டியூரேஷன் வந்து கூடியிருக்கும். அதனால் நிலைவாசலுக்கு செய்கிற பூஜை வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுறேன். வியாழக்கிழமை மார்னிங் பிரம்ம முகூர்த்த தீபமுமே ஏற்றியிருந்தேன். ஸோ 5:30க்குள்ளே வந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து நான் ஏற்றிட்டேன். குளிச்சுட்டு வந்தோடனே நிலைவாசலுமே காஞ்சிட்டு அதுக்கு பிறகு வந்து கோலம் போட வலிக்கிட்டேன். ஸோ இதுதான் நான் போட்டிருக்கிற கோலம். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு நான் போட்ட கோலத்தில் அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு இல்லை. நான் எதிர்பார்த்து போட்டது வேறு, ஆனால் கோலம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டுது. நெக்ஸ்ட் டைம் இதை விட பெஸ்ட்டாக போட்டுடலாமான்னு சொல்லி விட்டுட்டேன். வியாழக்கிழமை அப்பாவோட 62வது பர்த்டேயும் வந்தது. அப்பாவோட பர்த்டேக்கு அக்காவுமே அவங்களோட ஊர்லேருந்து மகளோட வந்திருந்தவ. ஸோ நேற்று வந்து எனக்கு என்னோடய டே வந்து கொஞ்சம் பிஸியாகவே போய் கொண்டிருந்தது. அதனால் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ண இல்லாமல் போயிட்டுது. ஃப்ரைடே தான் நான் இந்த வீடியோ எடிட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃப்ரைடே வந்து அப்லோட் பண்ணுவேன். ஃப்ரைடே அப்லோட் ஆகாட்டிக்கு சாட்டர்டே வந்து இந்த வீடியோ வரும் உங்களுக்கு.
அப்பாட பர்த்டே வியாழக்கிழமை வந்ததால் சிக்கன் குக் பண்ணினது. ஸோ வெள்ளிக்கிழமை வந்து நான் விளக்கும் வைக்க இல்லை. ஏனென்றால் எல்லா வேலையுமே முடித்து கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிக்கவே நைட் ஆகிட்டுது. அதுக்கு பிறகு அப்படியே அக்காவோட கதைச்சு கொண்டு இருந்துட்டு அப்படியே தூங்கிட்டோம். ஸோ அதனால் வந்து வீடு வாசல் எதுவுமே கழுவ இல்லை. சிக்கன் சமைச்சதால் வீடு வாசல் கழுவாமல் விளக்கு வைக்கிறதுக்குமே எனக்கு வந்து அவ்வளோ விருப்பம் இல்லை. ஸோ அதனால் வெள்ளிக்கிழமை வந்து நான் எந்த ஒரு பூஜையுமே செய்ய இல்லை. எகைன் நான் சனிக்கிழமை என்னோட நிலைவாசல் பூஜை வந்து செய்ய போகிறேன். அந்த வீடியோ வந்து இனி தொடர்ந்து வரும். வெள்ளிக்கிழமை மார்னிங் விளக்கு வைக்காதபடியால் ஈவினிங் விளக்கு வைக்கலாம் வந்து இருக்கு. ஒவ்வொரு வீட்லேயுமே டெய்லி காலமையும் பின்னேரமும் கட்டாயம் விளக்கு வச்சே ஆகணும். அதுவும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் வந்து கட்டாயம் வீட்டில் விளக்கு ஏற்றணும். நான் வந்து வெள்ளிக்கிழமை வந்து இன்றைக்கு விளக்கு ஏற்றாமல் விட்டுட்டேன். ஸோ அதனால் ஈவினிங் வந்து எப்படியாச்சும் விளக்கு ஏற்றிடணும். டெய்லியுமே ஒரு நாள் கூட தவற விடாமல் நிலைவாசல் பூஜையும் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றிடணுங்கன்றது தான் என்னோட வேண்டுதலாக இருக்கும். அப்படி இருந்தாலுமே சம்டைம் வந்து அந்த விளக்கு ஏற்ற வந்து கொஞ்சம் தவறுபட்டு போயிடும். நேற்று அக்கா வந்ததால் கொஞ்சம் அக்காவோட பிஸியாக இருந்தபடியால் என்னால் வந்து ஃப்ரைடே வந்து எழும்ப இல்லாமல் போயிட்டுது. ஸோ நித்திரையானபடியால் விளக்கு ஏற்ற இல்லாமல் போயிட்டுது. நேற்று அப்பாவோட பர்த்டேன்றதால கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு, ஸோ அப்பாவுக்கு வந்து புதுசாக வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன். Shirt, jeans, T-shirt, slippers அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தேன். அப்பாவோட பர்த்டேக்கு வந்து 25,000க்கு மேலே செலவாகிட்டுது. அப்பாவுக்கு தானே, அப்பா எங்களுக்காக இவ்வளவு வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி எங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஸோ அவருக்காக வந்து 25,000 எல்லாமே ஒரு சின்ன காசு தான். அப்பாக்காக 25,000 இல்லை, இவ்வளவுமே நாங்கள் செலவு பண்ணலாம். அப்பாவோட ஆசை தன்னோட 60வது பர்த்டேயை பெருசாக செய்யணும், எல்லாருக்குமே சொல்லி கிராண்டாக செய்யணுமன்றது. இருந்தாலுமே அவருக்கு 60வது ஏஜ் வரைக்கும் அவங்களோட அண்ணா வந்து தவறிட்டார். ஸோ அதனால் அவரோட 60வது பர்த்டே வந்து செய்ய இல்லாமல் போயிட்டுது. லாஸ்ட் இயர் அவரோட 61வது பர்த்டே வந்தது. ஸோ என்னோடய வெட்டிங் முடிஞ்சு ஒரு 20 டேஸில் தான் வந்தது. என்னோடய ஹஸ்பண்டுமே நின்றவர். அவரோட சேர்ந்து கொஞ்சம் கிராண்டாக வந்து அப்பாவோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணினாங்க. அதனால் இந்த முறை வந்து சிம்பிளாக வந்து அவரோட பர்த்டேயை வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு.
ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் வாங்கிட்டு ஸ்லிப்பர்ஸுமே வாங்கி அதுக்கு பிறகு சிக்கன் வந்து குக் பண்ணியிருந்தாங்க. அதோட கேக்குமே கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நேற்று வந்து அப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் இவ்வளவு தான். எல்லா பொண்ணுங்களுக்குமே அவங்களோட அப்பா வந்து ஹீரோவாக தான் இருப்பார். ஸோ அதே மாதிரி தான் எங்களுக்குமே எங்களோட அப்பா வந்து ஹீரோ தான். அப்பா வந்து எங்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறார். ஸோ நாங்கள் வந்து 4 பொம்பளை பிள்ளைகள், 4 பேருக்குமே நல்ல படிப்பை தந்து நல்ல சாப்பாடு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே தந்து இன்றைக்கு வந்து நல்ல இடத்துல வெட்டிங் பண்ணி கொடுத்து எங்களை வந்து நல்லா ஆக்கியிருக்கிறார். ஸோ
அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் தனக்கு வந்து எதுவுமே வாங்கி கொள்ள மாட்டார். எங்களுக்காகத்தான் எல்லாமே செலவழிப்பார், எல்லாமே வாங்கி தருவார். 16 வருஷம் துபாயிலிருந்து எங்களுக்காகவே கஷ்டப்பட்டவர். இப்போ தான் எங்களோட இருக்கிறார். அப்பாவுக்கு 62 வயசானாலும் இப்போவுமே அவர் தான் உழைக்கிறார் எங்களோட வீட்டுக்கு. தனக்காக எதுவுமே வாங்காட்டிக்கும் எங்களுக்கு வந்து அவருக்கு எல்லாமே வாங்கி கொடுக்கணுமென்றதான் எங்களோட விருப்பம். ஸோ இது வந்து வருஷத்தில் ஒருக்கா தான் அப்பாவோட பர்த்டே வருது. ஸோ அதனால் அந்த டைம் வந்து காசை பார்க்காம எனக்கு வந்து அப்பாவுக்கு ஃபுல்லாகவே செலவு செய்யணுமென்றதான் என்னோட ஆசை. நேற்று வந்து அப்பா வந்து நல்ல சந்தோஷமாக இருந்தவர். அவரோட சந்தோஷம்தான் பிள்ளைகள் வந்து எங்களுக்கு வந்து கட்டாயமே தேவை. நீங்கள் சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் அப்பாவை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி. எல்லாருக்குமே அப்பாவை பிடிக்கும். ஆனால் எந்த அளவு பிடிக்குமான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு அப்பாவை பிடிக்கிற அளவுக்கு வேறு யாரையுமே பிடிக்காது. ஸோ இது வந்து நான் சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்பா அம்மாவுக்கு பிறகு தான் வேறு யார் இருந்தாலும், அது இடைக்குள்ளே வந்த ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவுக்கு பிறகு தான் அவையலுமே.
மார்னிங் சசிதாவை நேசரில் இறக்கிட்டு வீட்டை வந்து தூங்கியாச்சு.
புதன்கிழமை நைட் தூங்காதபடியால் தூக்கம் வந்துச்சுது. ஸோ தூங்கிட்டு எகைன் வீட்டில் இருந்து 11 மணிக்கு வலிக்கிட்டேன். முதல் நாள் அக்கா வந்து ஏடிஎம்லேருந்து காசு எடுக்கிறதுக்காக ஏடிஎம் போடுற நேரம் ஏடிஎம் வந்து ஏடிஎம் மிஷினுக்குள்ளே அப்படியே சிக்கிட்டுது. ஸோ வர இல்லை, காசும் வர இல்லை, ஏடிஎம்முமே வர இல்லை.
ஏடிஎம் கொஞ்சம் டேமேஜாக இருந்து இருக்குது. அக்கா வந்து அதை பார்க்காம மிஷினுக்குள்ளே போட்டுட்டா. ஸோ அது வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிட்டுது. ஸோ அங்கே உள்ள செக்யூரிட்டி நாளைக்கு பேங்க் ஓப்பன் பண்ணின பிறகு தான் நீங்கள் வந்து ஏடிஎம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறார். அதனால் 11 மணிக்கெல்லாம் நான் வலிக்கிட்டு பேங்குக்கு போயிட்டேன். ஸோ அங்கே உள்ள எல்லா ப்ராசஸும் முடியவே 12 ஆகிட்டுது. அதுக்கு பிறகு அப்படியே போய் சசிதாவை நேசரியிலேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு, அக்காவுமே ஊர்லேருந்து வந்திருந்தவ அப்பாவோட பர்த்டேக்காக. ஸோ அவாவையுமே வந்து பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஷாப்பிங் பண்ண வலிக்கிட்டேன்.
மதியம் 12:30க்கு ஷாப்பிங் பண்ண வலிக்கிட்டு நாங்கள் ஒவ்வொரு ஒரு கடையாக ஏறுகிறாங்க. 3 மணி ஆகிட்டுது. வரைக்குள்ள அப்படியே சிக்கனுமே வாங்கி கொண்டு வந்தாச்சு. வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு திருப்பியுமே அக்கா வந்து ரிலேட்டிவ்ஸ் கிட்ட போகணும்னு சொன்னேன். ஸோ அக்காவை வந்து மறுபடியும் பிக்கப் பண்ணிக்கொண்டு ரிலேட்டிவ்ஸ் கிட்ட போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் கதைச்சு கொண்டு இருந்துட்டு 6 மணி போல் அங்கேருந்து வலிக்கிட்டேன். வலிக்கிட்டு கேக்குமே வார நேரம் வாங்கி கொண்டு வீட்டை வந்தாச்சு. நானும் பெரியக்காவும் வீட்டை வரைக்கும் சின்னக்கா குக் பண்ணுறதுக்கு எல்லா ஆயத்தமுமே செய்து வச்சுருந்தவா. ஸோ வந்து குக் பண்ணியாச்சு. அக்கா வந்திருக்கிற டைம் வீட்டில் வந்து சிக்கன் வாங்கினா அக்கா தான் குக் பண்ணுவாள். ஸோ அவள் வந்து சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக கறி வைப்பாள். அக்கா சிக்கன் குக் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் ஒரு அடுப்பில் நானுமே வெஜ்ஜில் வந்து ரைஸ் பண்ணி கொண்டு இருந்தேன். அம்மா நான்வெஜ் சாப்பிட மாட்டா. அம்மாக்களை ஊர் கோயில் திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் அம்மா வந்து வெஜ் தான் சாப்பிடுவா. அதனால் அவாக்கு வந்து ரைஸ் மாதிரி நேற்று போட்டு கொடுத்தாச்சு. குக்கிங் வேலையெல்லாம் முடியவே நைட் வந்து 9 மணி ஆயிட்டு. ஸோ அதுக்கு பிறகு அப்பாவுக்கு வந்து கேக் கட் பண்ணியாச்சு. வியாழக்கிழமை டே வந்து எனக்கு இப்படித்தான் போனது. கொஞ்சம் பிஸியாகவே போய் கொண்டிருந்தது. வெள்ளிக்கிழமை வந்து நான் மார்னிங் விளக்கு வைக்க இல்லை. ஸோ விளக்கு வைக்காதபடியால் கொஞ்சம் எனக்கு சவுத்தாகவே போய் கொண்டிருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் வீடியோவில், ஏர்லியாக எழும்பினம் வந்து அந்த நாள் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகி டேயுமே ஸ்மூத்தாக போய் கொண்டிருக்கும். வந்து லேட்டாக எழும்பினோம்னு சொல்லி சொன்னால் அந்த நாள் வந்து சவுத்தாக போகும் வந்து. ஸோ இன்றைக்கு வந்து நான் லேட்டாக எழும்பினபடியால் என்னோடய டே வந்து சவுத்தாக போய் கொண்டிருக்குது. ஸோ வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதுவுமே எனக்கு வந்து கொஞ்சம் சோம்பல்தனமாக தான் இருக்குது. இருந்தாலுமே ஃப்ரைடே வந்து நான் எந்த ஒரு வீடியோவும் எடுக்காதபடியால் ஷார்ட் வீடியோ கூட அப்லோட் பண்ண இல்லாமல் போயிட்டுது. அதனால தான் இந்த வீடியோவுக்கு வந்து இருந்து வாய்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறேன். லாங் வீடியோவாச்சும் அப்லோட் பண்ணணுமென்றதுக்காகத்தான் வாய்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறேன். சாட்டர்டே வந்து வழமை மாதிரி ஷார்ட் வீடியோ லாங் வீடியோ ரெண்டுமே வரும். யூடியூப் சேனல் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால் ஒரு நாளைக்கு 2 ஷார்ட் வீடியோ ஒரு லாங் வீடியோ கட்டாயம் போடணும். ஸோ அப்போ தான் வந்து யூடியூப்புமே எங்களோட வீடியோஸை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். அப்போ தான் சப்ஸ்கிரைபர்ஸையுமே ஏர்ன் பண்ண முடியும். டெய்லியுமே வீடியோ வந்து அப்லோட் பண்ணி கொண்டிருக்கணும். அப்போ தான் சப்ஸ்கிரைபர்ஸுமே வருவினம்.
எனக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு ஒரு நாள் அப்லோட் பண்ணாட்டிக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ 2-3 நாளாக கூட இப்போ எந்த ஒரு சப்ஸ்கிரைபர்ஸுமே வரையினம் இல்லை. அதுவுமே எனக்கு வந்து ஒரு கவலையாக இருக்குது.
சப்ஸ்கிரைபர்ஸ் வரையினம் இல்லையென்று நாங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணாமல் இருந்தோம்னு சொல்லி சொன்னால் யூடியூப்பை வந்து ரன் பண்ண இயலாது.
இந்த யூடியூப் சேனல் வந்து நான் ஆசைப்பட்டு ஸ்டார்ட் பண்ணினது. ஸோ என்ன ஒரு பிரச்சனை வந்தாலுமே நான் வந்து இதை விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குறிக்கோளோடு இருக்கிறேன். அதனால தான் சப்ஸ்கிரைபர்ஸ் வராட்டிக்குமே நான் திருப்பி திருப்பி வந்து வீடியோஸ் போட்டு கொண்டு இருக்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் வரையினம் இல்லைன்னு சொல்லி நாங்கள் வீடியோ போடாமல் இருந்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களை வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணாது யூடியூப். ஸ்டார்டில் கஷ்டமாக தான் இருக்கும். யூடியூப் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வராது, வாட்ச் ஹவர்ஸ் வராது, வியூஸ் போகாது. பட் இது எல்லாத்தையுமே நாங்கள் தாண்டி வரணும். இதெல்லாம் தாண்டி வரக்குள்ள தான் எங்களுக்கான ஒரு அடையாளத்தை வந்து நாங்கள் உருவாக்க முடியும். இப்போ கொஞ்ச நாளாக வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸுமே அவ்வளோ வாரதில்லை. ஸோ நானுமே யோசிக்கிறது யூடியூபுக்காக வந்து நிறைய நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறணும்னு சொல்லி அப்படியே யூடியூப்பை வந்து ரன் பண்ணாமல் விடுவோமான்னு கூட யோசிக்கிறேன். இருந்தாலுமே சில யூடியூபர்ஸை வந்து நான் யோசிப்பேன், அவையிலுமே ஆரம்பத்தில் வந்து கஷ்டப்பட்டிருப்பினம் தானே, அவையில் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டபடியால் தான் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கணும். ஸோ அதனால் வந்து நாங்களுமே ஆரம்பத்தில் வந்து கஷ்டப்படணும். நான் ஜெயிக்கிறேனோ தோக்குறேனோ இது வந்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அமையும். அதனால் வந்து நான் இதில் ஹார்ட் ஒர்க் போட போகிறேன். ஃபைனலி இதுதான் என்னோடய கோலம், எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். கோலமெல்லாம் போட்டு முடிய அடுத்தடுத்து என்னோடய வேலையில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே உருளிகளையும் கொண்டு வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துல வச்சுட்டேன். ஸோ முதல்ல வந்து உருளிகளை வச்சு பார்ப்பேன், எதில் வச்சா நல்லா இருக்கும் வந்து பார்த்துட்டு அந்தந்த இடங்களில் வந்து உருளியை வச்சிருவேன். வழமையாக நான் வைக்கிற உருளிகளை விட இந்த உருளியுமே எக்ஸ்ட்ரா வந்திருக்குது. இந்த உருளியும் மண்ணால் செய்த உருளி தான். இது வந்து ரோட்டு சைட்டில் விற்று கொண்டிருந்தவே. ஸோ வாங்கினா 450 ரூபாய் இந்த உருளி. இதுவுமே வாங்கி கொஞ்ச நாள் ஆகுது, இருந்தாலும் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன் நான். இன்றைக்கு அதையுமே எடுத்து பூ வைக்கிறதுக்காக வச்சுட்டு உருளி எல்லாமே வச்ச பிறகு தண்ணியுமே ஊற்றிட்டேன். ஸோ தண்ணி ஊற்றுறது என்னோட பெரிய டாஸ்க். அதையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு உருளிக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டேன். பிங்க் கலர் அரளிப்பூ கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை எடுத்து இந்த உருளிக்கு எல்லாமே வச்சுட்டேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே கோயிலுக்கு போயிட்டு வரைக்குள்ள ஒவ்வொரு பூ கண்டு வாங்கி கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ அது வந்து இன்றைக்கி கோயிலுக்கு போகல, இருந்தாலுமே சஸ்விதாவை நேசரி ஏற்றி கேட்கல பூக்கண்டுமே வாங்கி கொண்டு வந்துட்டேன். ஒவ்வொரு வெள்ளியும் ஒவ்வொரு பூக்கண்டு வாங்குறதா தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன் நான். இருந்தாலும் இன்றைக்கு கடைக்கு போனதும் பூக்கண்டுகளை பார்த்தோன்னா கொஞ்சம் ஆசை வந்துட்டுது. ஸோ நிறைய பூக்கண்டு வாங்கி கொண்டு வந்துட்டேன். ஒரு நான் 5-6 பூக்கண்டு வாங்கியிருப்பேன். அதுலேயுமே முல்லைப்பூன்னு சொல்லி ரெண்டு வெரைட்டி வந்து வாங்கியிருந்தேன் நான். அதில் ஒரு வெரைட்டி வந்து கேரளா முல்லையாம், அது வந்து கொத்து கொத்தாக பூக்குமான்னு சொல்லி தந்தது. ஸோ இனித்தான் அதெல்லாமே வைக்க போகிறேன். வச்சுட்டு எப்படி பூக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
காணி ஃபுல்லாகவே பூக்கன்றுகள் தான் வச்சிருக்கிறோம். ஸோ சின்ன ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. அதில் வந்து இன்னுமே கொஞ்சம் பூக்கன்றுகள் வாங்கி ஒரு பூந்தோட்டம் மாதிரி செய்யலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்காகத்தான் இந்த பூங்கன்றுகள் எல்லாம் வாங்கி வைக்கிறேன். வாங்கின பூக்கன்றில் இன்டோர் பிளான்ட்ஸுமே ரெண்டு மூணு வாங்கியிருக்கிறேன். ஹோம் சீசன் வித் லவ் என்ற யூடியூப் சேனல் அக்கா வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் நிறைய வச்சுருக்கிறேன். ஸோ அந்த வீடியோஸ் பார்த்து நானுமே வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கலாம் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்காகத்தான் இப்போ வந்து இன்டோர் பிளான்ட்ஸுமே வாங்கி கொண்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு வராட்டிக்கும் கொஞ்சமாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லித்தான் இன்டோர் பிளான்ட்ஸ் நானுமே வாங்கியிருக்கிறேன். ஏதாவது புதுசு புதுசாக ட்ரை பண்ணணுமன்றதான் என்னோட விருப்பம். ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும் போது வேலைக்கு போகிறது, வீட்டை வந்து ரெஸ்ட் எடுக்கிறது, வீட்டு வேலையை செய்கிறது, இதாக தான் இருக்கும். வீட்டில் இருந்தால் ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணணுமென்று தான் தோணும். ஸோ அதை விட வீட்டில் இருக்கிற நேரம் வேலை வந்து செய்ய முடிய இருக்கிற டைம் வந்து போராக இருக்கும். ஸோ அந்த டைம் வந்து ஏதாவது செய்து பார்க்கணும் வந்து எனக்கு தோணும். அதனால் வந்து புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணிக்கொண்டே இருப்பேன். எல்லா உருளிக்குமே பூவால் வந்து அலங்கரிச்சிட்டேன். ஸோ இதெல்லாமே என்னோடய க்ரியேட்டிவிட்டி தான். எப்படி வச்சா அழகாக இருக்கும்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுமே செய்திருக்கிறேன். உருளிக்கு எல்லாமே பூ வச்ச முடிய நிலைவாசலுக்குமே பூ எல்லாமே வச்சு விட்டுட்டேன். நிலைவாசல் எல்லாம் பூவால் வந்து அலங்கரித்து கோலம் எல்லாம் போட்டு இருக்கிற நேரம் பார்க்கவே வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதுவே அன்றைக்கு வந்து பூஜை செய்ய இல்லையேன்னு சொல்லி சொன்னால் நிலைவாசல் வந்து எம்டியாக இருக்கும். ஸோ பார்க்கவே கொஞ்சம் வெறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கு என்னோடய வீடு வந்து அப்படித்தான் இருக்குது. அதுவும் வெள்ளிக்கிழமையில வந்து கட்டாயம் நிலவாசல் எல்லாமே கோலம் போட்டு மங்களகரமாக இருக்கிறது நல்லது. அப்படி வச்சிருக்கிற நேரம் எங்களோட மனசுமே சந்தோஷமாக இருக்கும். வீட்டு சைட்டில் எல்லாமே நிறைய பூக்கன்றுகள் வச்சிருக்கிறோம். இதை விட இன்னுமே நிறைய பூக்கன்றுகள் வைக்கணுமன்றது தான் என்னோட விருப்பம். அக்கா வீட்டை இன்னுமே நிறைய பூக்கன்றுகள் இருக்குது. ஸோ அக்கா வீட்டை போயிட்டு வரைக்குள்ள நான் ஒவ்வொருக்காவுமே பூக்கன்றுகள் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சிருவேன். அக்காவுக்குமே கார்டனிங்கில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அவாவுமே நர்சரிக்கு போயிட்டு ஒவ்வொரு முறையுமே கன்றுகள் வாங்கி கொண்டு வந்து வைப்பா. சாடிகளில் தான் கூடுதலாக பூக்கண்டு வைப்பேன். சாடிகளை வந்து ஒரு இடத்துலையே ப்ளேஸ் பண்ண மாட்டேன். மாறி மாறி ஒவ்வொரு இடத்துலையுமே ப்ளேஸ் பண்ணி கொண்டிருப்பேன். அது பார்க்கவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் அழகாகவும் இருக்குது. அக்காவை பார்த்து தான் எனக்குமே இந்த கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஸோ நானுமே இப்போல்லாம் ஒவ்வொருக்காவும் எங்கே போயிட்டு வந்தாலுமே கன்றுகள் வந்து வாங்கி கொண்டு வர்றது. வீட்டில் பூக்கன்றுகள் பூத்து நிற்கிற நேரம் பார்க்கவே வந்து அழகாக இருக்கும். அக்கா வீட்டு அளவுக்கு வந்து எங்கள் வீட்டில் பூக்கன்றுகள் பெருசாக வராது.
அக்காக்கள ஊரில் மணல் தரை. ஸோ மணல் தரைக்கு நல்லாவே வேரூண்டி பூக்கன்றுகள் வரும். ஸோ பூக்களுமே வந்து நல்லா பூத்து குலுங்கும். எங்களோட ஊரில் தரை வந்து ஹார்டாக இருக்கும். இதனால் வேர் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பூக்கன்றுகள் நான் வாங்கி வச்சாலும் சிலது வந்து வாரதில்லை, அழுகியே போயிடும். அதனால் காசுக்கு வாங்கி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். 1000 ரூபாய்க்கு 10 பூங்கன்று வாங்கினாலுமே அதில் 2 பூக்கன்று தான் வரும், மிச்சம் 8மே வாடிடும். அப்படி இருந்துமே ஒவ்வொரு முறையுமே எங்கேயாவது போயிட்டு வரைக்குள்ள பூங்கன்றுகள் வாங்கி வைக்கிறது தான் என்னோட வேலையாகவே இருக்குது. பொதுவாகவே பொண்ணுங்களுக்கு பூக்கள் கார்டனிங்கில் வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எனக்குமே அப்படி தான். உங்களுக்கு கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிலைவாசலுக்கு பூவெல்லாம் வைக்க முடிய விளக்குகள் எல்லாமே கொண்டு வந்து வைக்கிறேன். வச்சுட்டு விளக்குகளை வந்து ஏற்றி விடுறேன். பிரம்ம முகூர்த்த தீபமுமே நான் ஏற்றி இருந்தேன். ஸோ அது வந்து ஒரு ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கிறேன்.
விளக்குகள் எல்லாமே ஒரு மணித்தியாலயத்துக்கு ஏற்றி விடுவேன். ஸோ அதுக்கு பிறகு எல்லாமே அணைச்சிடுவேன். அணைச்சிட்டு எல்லா விளக்குகளையுமே எடுத்து பூஜை அறைக்குள்ளே வச்சிடுவேன். ஏனென்றால் எங்களோட வீட்டில் வந்து போர்ட்டிகோ இன்னும் இறக்க இல்லை. விளக்குகள் எல்லாமே அணைச்சி முடிஞ்ச பிறகு வீட்டுக்குள்ளே எடுத்து வைக்கணும். அப்படி வைக்காமல் விட்டால் எண்ணெய்கள் எல்லாமே சில வேளைகளில் ஊற்றுப்படலாம் வாசலில். அதை விட விளக்குகள் வெயிலுக்குள்ளே இருக்கிற நேரமும் சில வேளை விளக்குகள் வந்து பழுதாகக்கூடும்.
அதை விட விளக்குகள் வந்து வெயிலுக்கு இருக்கிற நேரம் விளக்குகளுக்குள்ள இருக்கிற எண்ணெயுமே வத்திரும். ஸோ அதுக்காகவே நான் விளக்குகள் எல்லாமே எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அடுத்த நாள் நிலைவாசல் பூஜை செய்கிற நேரம் திருப்பியுமே விளக்குகள் எடுத்து வச்சு பூஜை செய்வேன். இதனால தான் நான் அடிக்கடி வீட்டுக்குள்ளேயுமே போயிட்டு வர மாதிரி இருக்குது. எல்லாத்தையுமே ஒரேடியாக கொண்டு வந்து நிலைவாசல் அடியில் வச்சுட்டு பிறகு ஒவ்வொன்று ஒன்றா எடுத்து செய்கிறதாலுமே அது வந்து வீடியோவில் பார்க்க வந்து கிளம்ஸியாக இருக்கும். அதனால தான் ஒவ்வொருக்காவுமே ஒவ்வொரு திங்ஸ் எடுக்கிற நேரம் வீட்டுக்குள்ளே போய் போய் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. நிலைவாசலில் உள்ள விளக்குகள் எல்லாமே ஏற்றின பிறகு நிலைவாசலுக்கு தீபாராத்தி காட்டுறேன். அலரி பூ கண்டு எங்களோட வீட்டில் இல்லை. ஸோ நாங்கள் பக்கத்து வீட்டில் தான் அலரி பூ வந்து பறிக்கிறோம் நாங்கள். அதனால தான் நான் அலரி பூ கண்டு வாங்கி இப்போ வைக்கிறேன். ஸோ புதன்கிழமையுமே 2 கண்டு வாங்கி கொண்டு வந்தேன் நான், ஒயிட் கலரும் ரெட் கலரும். அதே மாதிரி இன்றைக்குமே ரெட் கலரில் வந்து அடுக்கடுக்காக இருக்கிற பூவுமே வாங்கி வச்சிருக்கிறேன். ஸோ அதையுமே இனி நிலத்தில் வைக்கணும். அலரி பூவெல்லாம் ஒரு வருஷத்தில் எல்லா நாளுமே பூத்து கொண்டிருக்கும். முருகப்பெருமானுக்கு வந்து அலரி பூவில் மாலை கட்டி போட இன்னுமே நல்ல சிறப்பாக இருக்கும். அலரி பூவிலே வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது. White colour, red colour, pink colour, yellow colour எல்லா கலர்லேயுமே இருக்குது. வீட்லேயுமே எல்லாமே பூத்து நிற்கிற நேரம் பார்க்கவே வந்து வீடுமே அழகாக இருக்கும். அதே மாதிரி அந்த பூக்களை பறித்து வந்து சாமிக்கு வைக்கிறதுல இன்னுமே ஒரு திருப்தியாக இருக்கும்.
நிலைவாசலுக்கு தீபம் காட்டின பிறகு உருளி கோலம் எல்லாத்துக்குமே தீபம் காட்டுறேன். அப்படியே பிரபஞ்சத்துக்குமே தீபம் காட்டி என்னோட வேண்டுதல் எல்லாமே வச்சாச்சு. எப்பவுமே பிரபஞ்சத்திட்ட வந்து நாங்கள் வேண்டுதல் மட்டுமே வைக்கக்கூடாது. பிரபஞ்சத்திட்டையும் சரி கடவுள்கிட்டையும் சரி நாங்கள் வேண்டுதல் மட்டும் வைக்கக்கூடாது. இந்த லைஃப்பை தந்ததுக்கு இன்றைய நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போனதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நன்றியை வந்து தெரிவித்து கொள்ளணும். ஸோ நான் அப்படித்தான் வழிபடுறேன். நான் அன்றைய நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போனதுக்கு அவங்களுக்கு நன்றியுமே சொல்லிடுவேன். அதே மாதிரி எனக்கு வந்து இப்படி ஒரு லைஃப்பை தந்ததுக்குமே நன்றியை சொல்லிக்கொள்ளுவேன். தீப ஆராத்தி காட்டி முடிய வீட்டுக்கு வந்து ஊதுபத்தி காட்டுறேன். ஊதுபத்தி காட்டுறது வந்து கட்டாயம் செய்யணும். ஏன் இது நான் திருப்பி திருப்பி வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் அந்த ராத்துக்கு சிறப்பு வாய்ந்தது வீட்டில் ஊதுபத்தி காட்டுறது. ஸோ அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலையுமே இந்த விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணிக்கொள்கிறேன். பூஜா ரூம் எல்லாம் நீட் பண்ணினபடியால் புது மாலையுமே பூஜா ரூம் வாசலில் வந்து கொழுவியாச்சு. அதனால் பழையபடி நிலைவாசலுக்கு கொழுவுற மாலையை வந்து கொழுவி விட்டுட்டேன். வழமையாகவே என்னோட நிலைவாசல் பூஜை நான் இப்படித்தான் செய்வேன். இந்த பூஜை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வந்து பூஜை செய்கிறேன். இந்த பூஜை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணத்தான் என்னோடய சேனல் வந்து இருக்குன்றே மற்றாக்களுக்கு வந்து தெரிய வரும். ஷேர் பண்ண பண்ண தான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சேனலுக்கு வருவினம். அப்போ தான் அவையிலுமே இந்த வீடியோ எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அவைகளுக்குமே இது வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஊதுபத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டுறேன். நிலைவாசலில் ஆஞ்சநேயர் படமுமே கொழுவி இருக்கிறோம். ஸோ அவருக்குமே வந்து எல்லா பூஜைகளுமே வந்து செய்து கொள்கிறேன். வீடியோ பார்க்குறாக்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நானுமே தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோஸ் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வீடியோ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமென்று சொல்லி சொன்னால் தான் நானுமே அதுக்கேற்ற மாதிரி வீடியோ வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட ஒவ்வொருத்தட்ட கொமெண்ட்ஸுமே நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்குமே கொடுத்துட்டு போங்க. ஸோ அப்போ தான் இந்த வீடியோ வந்து எவ்வளோ தூரம் நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்குமே தெரியும். எல்லா பொண்ணுங்களுக்குமே இருக்கிற மாதிரி என்னோடய ஆசை இதுதான். ஸோ எனக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கணும் வந்து, அதனால தான் நான் இது ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் வந்து இதை ரன் பண்ண இயலாது, கொண்டு போக இயலாது. ஸோ கட்டாயம் வந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை.
இன்னுமே இதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்கணுமன்றதான் என்னோடய ஆசை. இப்போ தான் நான் ஒவ்வொரு விஷயமா வந்து கற்றுக்கொள்கிறேன். ஸோ போக போக இன்னுமே பெஸ்ட்டாக வந்து நான் வீடியோஸ் கொடுப்பேன். சாம்பிராணி காட்டின பிறகு நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி எடுக்கிறேன். கற்பூரம் காட்டுற நேரம் கற்பூர தட்டுக்கு மேலே ஒரு சின்ன சுத்தி வச்சு அதுக்கு மேலே கற்பூரம் வச்சு கொளுத்தி காட்டுற நேரம் அந்த கற்பூர தட்டு வந்து கருப்பாகாமல் பளிச்சன்னு இருக்கும். ஸோ புதுசாகவே இருக்கும். நீங்களுமே இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு சின்ன டிப்ஸ் தான். கற்பூர தட்டு வந்து கருப்பாகாமல் இருக்கு, நாங்கள் வந்து இப்படி செய்யலாம். நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டி முடியும். அதோட வந்து என்னோடய பூஜையுமே முடியுது. அதுக்கு பிறகு நிலைவாசலில் நின்று நான் பிள்ளையாரை நினைச்சு கும்பிட்டு நிலைவாசலையுமே தொட்டு கும்பிட்றேன். பிள்ளையாரை நீங்கள் எப்போவுமே என்னோடய நிலைவாசல்லையே தங்கி நிற்கணும், என்னோடய வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு சொல்லி பிள்ளையாருக்கு ஒரு கோரிக்கையும் வச்சுட்டு அதோட வந்து என்னோடய பூஜையை வந்து முடிச்சுக்கொள்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்னோடய வீடியோக்கான பதிவு இதுதான். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் வந்து இன்னுமே செய்யாமல் இருக்கணும் வந்து அவைகளுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவைகளுக்கு வந்து இது ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது. ஃபைனலி என்னோடய நிலைவாசல் வந்து பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்படித்தான் இருக்குது. வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுத்தாச்சு. இனி இந்த வீடியோ வந்து எப்போ அப்லோட் ஆகுமோ தெரியலை. வைஃபை போட்டு இருக்கிறபடியால் கொஞ்சம் கெதியாக அப்லோட் ஆகுமென்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஃப்ரைடே இல்லைன்னா சாட்டர்டே வரும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.